வணக்கம், Tamil Vetrilai Samayalukkulla போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஊறுகாய் ஐட்டம் சின்ன நெல்லிக்காவை வச்சு நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நிறைய நெல்லிக்காய் சீசன் அப்படிங்கிறனால எல்லா பக்கமுமே கண்டிப்பாக இந்த சின்ன நெல்லிக்காய் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த கிடைக்கிற இந்த சின்ன நெல்லிக்காய் வச்சு நீங்கள் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நான் சொல்கிற மெத்தடு அளவுகளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெல்லிக்காய் பறிச்சுட்டு வந்தாச்சு. அதில் இருக்க அந்த கோது குச்சி எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். இது வேகிற டைம் வந்து கால் மணி நேரம் ஆகும். கரெக்டாக கால் மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் எல்லா இதையும் பானை தட்டில் நல்லா அடுக்கி வச்சாச்சு. இட்லி தட்டில் எல்லா எல்லா நெல்லிக்காயும் அடுக்கி வச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வெந்ததுக்கப்புறமா இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முன்னையெல்லாம் பாருங்கள், நெல்லிக்காய் வச்சோன்னே ஒரு மாதிரி பச்சை நிறமாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. வெந்தது கலர் நல்லாவே மாறி இருக்குது பாருங்கள். லைட்டாக அப்படி அழுத்தே இல்லை, லைட்டாக அந்த குழஞ்ச மாதிரி வரணும். ரொம்ப அதாவது கொட்டை தனியாக சதை தனியாக வர அளவு வேக வைக்கக்கூடாது. லைட்டாக கை ப்ரெஸ் பண்ணாலே ஒரு சாஃப்ட்னஸாக நல்லா வெந்திருக்கணும். அந்தளவு இருந்ததுன்னா போதும். கரெக்டாக கால் மணி நேரத்தில் எடுத்துருங்க. இப்போ அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சிடலாம். நம்ம இந்த பக்கம் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அனல் வந்து நல்லா அதிகப்படுத்தி பாத்திரம் சூடானதுக்கப்புறமா அனலை வந்து மிதமான தீக்கு வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். வெந்தயம் வறுபட ஆரம்பிக்கிற டைமில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து எப்படி வெந்துருச்சு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, வறுபட்டுருச்சுன்னு எப்படி தெரியும்னா, அந்த பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கருப்பு கலராக இருக்கிற தோல் மாதிரி வெள்ளையாக தெரியும் நமக்கு. அதுனா ஓகே, கடுகு வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம் நமக்கு. இப்போ நல்ல கடுகும் வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். முன்னைக்கு இப்போ கடுகோட கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஒரு மாதிரி வெள்ளை கலராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்குது இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் ஒரு சின்ன துண்டை மூணு துண்டு நான் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு பத்து மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக நம்ம எண்ணெயில் வறுத்துக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகாவும் சேர்த்து வறுக்க விருப்பம்னா வ வறுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தனியாக தனி மிளகாத்தூள் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மிளகாவும் நல்லா வறுபடட்டும். அனல் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம் அடுப்பில். மண் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஊறுகாய் செய்யலை நல்லெண்ணெய் சேர்த்தி பண்ணையில் ரொம்ப டேஸ்ட் இருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. அதுக்காக தான் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்து தாளிக்க சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து வெடிக்கிற வரையில் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக இந்த போல் கலந்து கொடுங்க.
நல்லா கடுகு உளுந்து வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கப்புறமா லைட்டாக இந்த போல் கலந்து கொடுங்க. கலந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஃப்ரெஷ் கொத்து கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்ச நெல்லிக்காவையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஐட்டம், அதாவது பெருங்காயத்தூள், உப், மஞ்சள் தூள் நம்ம சேர்க்கையில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சிக்கணும். குறைச்சதுக்கப்புறம் தான் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த அதுக்கப்புறமா தான் நம்ம நெல்லிக்காவை சேர்க்கணும். பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனமாக செய்யுங்க. இப்போ நெல்லிக்காவை நல்லா இந்த மஞ்சத்தூள் போட்ட இதில் நல்லா பிரட்டி விட்டுறலாம். பிரட்டினதுக்கப்புறமா இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்துனதுக்கப்புறமா திருப்பி ஒருக்க நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து இப்போ அதை நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுருங்க. நெல்லிக்காயில் இந்த மிளகாத்தூளோட காரம், உப்போட உரப்பு இதெல்லாம் வந்து ஏறணும். அது வரைக்கும் நல்லா அது குக் ஆகணும். அதனால் அதை மிதமான தீயில வச்சுட்டு இப்போ நம்ம வந்து வறுத்தோம் இல்லைங்களா, அந்த பொருட்களை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கையில் ஈரம் இல்லாமல் இருக்கணும். அப்படி நீங்கள் பவுடர் வந்து ஈரமாக இருந்தது அப்படின்னா நல்லா தொடச்சிட்டு நல்லா ஃபேனில் உணர வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் அந்த பொருளை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம்தான். இந்த மசாலா பவுடர் நம்ம வறுத்து அரைச்ச கடுகு, வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் எல்லாத்தோட பவுடரையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து எல்லா எல்லா நெல்லிக்காயிலையும் இதை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு அடுப்பை வந்து நல்லா குறைச்சிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம பானையில் செய்கிறனால பானையில் உள்ள ஹீட்டே நல்லாவே இருக்கும். அதனால் நமக்கு இது அஞ்சு நிமிஷமே போதுமானதாக இருக்கும். திருப்பி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக நெல்லிக்காவும் நல்லா வெந்துருச்சு. நெல்லிக்காயில் நம்ம சேர்த்த மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்ந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக ஆயிடுச்சு. ஊறுகாய் அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ இவ்வளோ நேரம் நம்ம செஞ்சது எல்லாமே வந்து இதுக்காக தான். நல்லா வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்த எல்லாம் சூடான தயிர் சாதத்தோட நம்ம செஞ்சு வச்ச ஊறுகாவை சேர்த்தி வச்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.